அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான வீடியோ இதில் போடுறேங்க. எதிர்பாராத பணவரவு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா மீனம் அப்படிங்கிற ராசியில நிறைய குழப்பங்கள் இப்போது சுத்திட்டு இருக்கு. ஏழரை சனி அப்படிங்கிறது ஒன்று ஆரம்பிக்குது. அதனால் நம்மளுக்கு பெரிய லெவலில் பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் உள்ளுக்குள்ள எல்லா மீனராசிக்காரர்களுக்கும் இருக்குது. இதனாலேயே என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான சில முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். ஒரு வீடு கட்டலாமா, திருமணம் பண்ணலாமா, இல்லை அடுத்த லெவலுக்கு நம்ம முன்னேறத்துக்கான ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கலாமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தள்ளி போடுறாங்க. இன்னும் சில பேர் இந்த ஏழரை சனியில் குழந்தை பெற்றுக்கலாமா, இந்த ஏழரை சனியில் லவ் பண்ணால் சக்ஸஸ் ஆகுமா, இந்த ஏழரை சனியில் நம்மளால் உயர் படிப்பு படிக்க முடியுமா, இந்த ஏழரை சனியில் வெளியூர் பிரயாணம் செய்ய முடியுமா, இந்த நேரத்தில் நாம் வெளிநாடு போக முடியுமா, நம்மளுக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படிங்கிற பல குழப்பமான மனநிலையில் ஒவ்வொரு மீனராசிக்காரங்களும் இருக்காங்க. நான் மீனராசிக்காரங்களுக்கு தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு சர்டைன் பீரியட் தானே தவிர அதனால் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக தடுத்து விட முடியாது. அதுவும் சனி பகவான் அப்படிங்கிறது லாபகரமான கிரகம். இந்த கிரகம் எல்லாருக்கும் பிரச்சனை கொடுக்கும், அதுவும் மீனராசிக்கு வாழ்க்கையை கெடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி கிடையவே கிடையாது. என்ன ஒரே ஒரு விஷயம், பன்னெண்டாம் வீட்டில் உட்கார்றாரு, சுப செலவுகள் அதிகரிக்கும். அந்த சுப செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற வருமானம் கண்டிப்பாக ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் வருங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்களேன், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். சனி பகவான் பன்னெண்டாவது இடத்திலும், லக்னத்தில் ராகு பகவானும், ஏழாம் இடத்தில் கேது பகவானும், ரெண்டாம் வீடுங்கிற குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகம் மாறி இந்த ஆண்டு தொடங்குகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலே குரு பகவான் வக்ரக நிவர்த்தி அடைகிறார். ஸோ குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது அப்படிங்கிறத விட குரு பகவானுடைய பார்வைகள் நல்லா இருக்கு அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த பார்வைகளில் உங்களுக்கு சற்று பலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த பலம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதுவிதமான உத்வேகத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுக்கும் ஒரு முக்கியமான விஷயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைய போகிறது அப்படிங்கிறதாங்க முக்கியமான விஷயம். என்னன்னா, எதிர்பார்க்காத ஒரு பணவரவு கண்டிப்பாக வந்துவிடும்.
நீங்களே ஃபினான்ஷியல் நிறையா விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. கொடுத்த பணம் வந்தாலே போதும், அதில் அசல் வந்தாலே போதுங்கிற மனநிலைமை அதிகமாக ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் உண்டு. இன்னும் ஒரு சில மீனராசிக்காரர்களுக்கு, சார் கடன் வாங்கிட்டு அதுலேருந்து வெளில வர முடியாத அளவுக்கு இருக்கேன், இந்த கடனை நான் எப்போ அடைப்பேனே தெரியல, அந்த அளவுக்கு என்னோட சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, இதில் எதிர்பார்க்காத பண வரவு இருக்குன்னு சொல்கிறீங்களே, எப்படி பாசிபிலிட்டி அப்படின்னு சொல்ல கேட்கலாம். நான் ரெண்டு காரணங்கள் சொல்கிறேன். இந்த ரெண்டு காரணங்கள் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் அமர்கிறார். பன்னெண்டுங்கிறது விரயஸ்தானம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒருத்தங்க செலவு செய்யறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட பணம் இருந்தால் தான் செலவு செய்ய முடியும். பணம் இல்லாமல் எப்படி செலவு பண்ண முடியும்? நீங்கள் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போகிறீங்க, வெளில ஏதோ பர்ச்சேஸ் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் காமனான ஒரு விஷயம்தான். பண்ண போறீங்க அப்படின்னா அங்கே செலவு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட பணம் வேணும். பணம் இருந்தால் தான் செலவே பண்ண முடியும். அதுவும் விரைய செலவு இல்லை சுப செலவு ரெண்டுத்துல எது பண்ணாலுமே உங்களுடைய தகுதிக்கு மீறி பண்ணுகிறீர்கள், உங்கள் தகுதிக்கு மீறி நீங்கள் செயல்படுகிறீர்கள்னு தான் அர்த்தம். அப்படி ஒரு விஷயம் செய்கிறீங்க, இன்னைக்கு டெய்லி ஒரு நூறுரூவா செலவு பண்ணுறீங்கன்னா இன்னைக்கு நூற்றம்பது ரூபா செஞ்சாதான் என்னது விரயம் அப்படின்னு பேர். அதே மாதிரி நூற்றி ஐம்பது ரூபா இல்லை நூற்றி அறுபது ரூபா செஞ்சாதான் சுப விரயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த சுப விரயமோ இல்லை விரயமோ செய்யணும்னா உங்களுடைய தகுதிக்கு மேற் பணம் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு சில பேர் கடன் வாங்கி கூட செய்கிறீங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த கடன் வாங்குறதுக்கு அமைப்பு வேணும்ல, உங்களை நம்பி கடன் கொடுக்கறதுக்கான அமைப்பு வேணும்ல. இது அனைத்தும் இப்பொழுது உண்டு. ஸோ இந்த ஒரு வரியை வச்சு மட்டும் பாருங்க, நீங்க செலவு பண்றீங்கன்னா அதுக்கு தேவையான வருமானம் பொருளாதாரம் எதிர்பார்க்காமலே கிடைக்கும். இந்த ஆண்டு ஒரு ஒரு மாசமும் நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவா செலவு பண்றீங்கன்னா அதற்கு தேவையான பணம் தாராளமாக உங்களுக்கு வந்து சேரும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். ரெண்டாம் வீடு அப்படிங்கிற குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டின் பிற்பாதியில் அவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு செல்கிறார். அதாவது உங்களுடைய மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு செல்கிறார். இளைய சகோதர ஸ்தானத்திற்கு செல்கிறார். இது சுக்கிர பகவானுடைய வீடு. இங்க போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்க்காத மாற்றம், எதிர்பார்க்காத முன்னேற்றம், எதிர்பார்க்காத சிந்தனை, செயல்பாடுகள் எல்லாமே அதிகரிக்கும். டோட்டலா வந்த ஒரு பொருளை எப்படி சாமர்த்தியமா கையாள வேண்டும் என்கின்ற உக்தி தெரிய வரும். நீங்க ஒரு கிரிக்கெட்ல பிளேயரா இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நேரம் உங்களுக்கு மிக மிக சாதகமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சினிமா துறையிலோ அரசியல் துறையிலோ போலீஸ் துறையிலோ ஒவ்வொருத்தங்களும் இருப்பாங்க. அவங்க தன்னை பிரபலப்படுத்திக்கணும்னு ட்ரை பண்ணால் கூட பிரபலப்படுத்திக்க முடியாமல் போயிடும். அந்த அளவுக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்குது, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, முயற்சி ஸ்தானம் வலுவடைகிறது அப்படிங்கிறது ரொம்ப அரிதான விஷயம். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உங்களுக்கு முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது பலமாகுது. இந்த பலம் ஆகும்போது சனி பகவான் விரயஸ்தானத்திலிருந்து எதிர்பாராத பணவரவு வரும்போது சமயோஜித புத்தியால் நீங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவான கோவில், உங்கள் சுயஜாதகத்துக்கு எது பாசிட்டிவான கோவிலோ அந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த செலவுகளை யோசித்து செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் இல்லைங்க, இரநூறு சதவீதம் உண்டு. எப்படி முன்னேற்றம் அப்படின்னு கேளுங்களேன். திடீர்னு கோல்டு வாங்குவீங்க, கையில் இருக்கிற காசை போட்டு கோல்டு வாங்குவீங்க. திடீர்னு வீடு கட்டுவீங்க, தேவையே இல்லாமல் ஒரு கார் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க. அதே நேரத்தில் வீட்டுக்கு தேவையான ஏதோ ஒரு பொருள், விலையுயர்ந்த பொருளை கண்டிப்பாக வாங்குவதற்கோ இல்லை அத்தியாவசிய தேவைகள் உள்ள பொருளை வாங்குவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. அதில் ஏன் விரயம்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கலான்னு போயிட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குறீங்க பாருங்கள், அதைத்தான் விரயம் என்று சொல்கிறார்கள். மேலும் குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறதுனால எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத சூழ்நிலையில் நீங்கள் செலவு செய்யும்போது உங்களுடைய கணவரோ மனைவியோ உறுதுணையாக இருந்து உங்களுக்கு இன்னும் ஒரு சர்ப்ரைஸ், இன்னொரு எதிர்பார்க்காத கிஃப்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மேலும் மீனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டத்திலுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நடந்துராதுன்னு நினைக்க வேணாம். பணம், வருமானம், முயற்சிகள் அதிகமாகும் போது வெற்றிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல மடங்கு கிடைக்கும். படிப்பிலும் சரி, உங்களுடைய கரியர்லேயும் சரி, உங்களுடைய திருமண வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய அடுத்தவரிடம் பழக வேண்டிய தன்மையும் சரி ரொம்ப அதிகமாக அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஒரு மங்கள செய்திகளும் மங்களத்தில் ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளும் நீங்கி குழந்தை பாக்கியம் பரிபூர்ணமாக கிடைக்க இந்த ஆண்டில் உங்களுக்கு எல்லா கிரகங்களும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். மேலும் இந்த ஆண்டின் பிற்பாதியில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு இரட்டிப்பு சாதகமும் இரட்டிப்பு சந்தோஷத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய நபரையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். டோட்டலாக இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சாதகமாகவும் ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.